டைகர் இறால் தாங்க இப்போ பேக் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு எங்கள் ஊர் ஏலத்தில் என்ன மீன் வாங்கணுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. எங்கள் ஊரில் காலையில் எட்டரை மணிக்கு தாங்க ஏலம் விட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ தான் வியாபாரிங்கெல்லாம் வருவாங்க. வியாபாரிங்க வர டைமில் தான் வந்து எட்டரை மணிக்கெல்லாம் ஏலம் விட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒருத்தவங்களாம் மீனை கொட்டி ஏலம் விட்டுட்டே இருந்தாங்க. எறா, நண்டு அதை மாதிரி நிறைய மீன் ஏலம் போயிட்டே இருந்ததுங்க. எங்கள் ஊரில் ஏலம் விடுறவங்க வந்து மற்றவங்க ஊர் மாதிரி ஏலத்துலேருந்து மீனும் நண்டு எதுவுமே எடுக்க மாட்டாங்கங்க. இன்றைக்கி நான் கொஞ்சம் மீனும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எறாவும் வாங்கியிருந்தேங்க. நிறைய எறா. இந்த எறா ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராமுக்கு மேலே தாங்க இருக்கும். ஒரு கிலோவுக்கு பதிமூணு பதினாலு எறா கிட்ட வருங்க இதுக்கு. இந்த எறாவை வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கவங்க தான் நிறைய வாங்குவாங்க. ஒருத்தவங்க மூணு கிலோ கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் எடை போட்டு ஐஸ் போட்டு இப்போ பேக் பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த எறா வந்து இப்போ செங்கல்பட்டு போயிட்டு இருக்குங்க. செங்கல்பட்டுக்கு அனுப்புறதுனால ரொம்ப லேட் ஆகாதுன்றதுனால பக்கெட்லேயே வச்சு பேக் பண்ணுறோம். இதுவே லாங்லலாம் வந்து கேட்டாங்கன்னா ஃபுல்லாக தர்மாகோல் பாக்ஸ் போட்டு பேக் பண்ணி தாங்க அனுப்புவோம். எப்படி போய் சேர்றதுக்கு ஒரு எட்டு மணி நேரம் சேர்ற இடத்துலலாம் வந்து தர்மாகோல் பாக்ஸ் வச்சு தாங்க பேக் பண்ணி அனுப்புவோம். இப்போதைக்கு நாங்கள் வந்து கொரியர்லாம் வந்து பஸ்ஸில் தாங்க கொடுத்து அனுப்புகிறோம். ஃப்ரெஷ்ஷான டைகர் பிரான் வேணும்னா டிஎம் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் கொரியர் சென்ட் பண்ணுறேங்க.